இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
என்ன யோசிக்கிறீங்க? அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா. நீயா
Julie, கிட்டத்தட்ட தொலைக்காட்சி நட்சத்திரங்களுக்கு நிகரான புகழ் அவங்களுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்
சார் லைட்டா.
ஓ, இப்ப நீ அந்த ரேஞ்சுக்கு போயிட்டியா?
பேசி பேசி பழகிட்டாங்களா இல்ல அவங்களுடைய குணாதிசயமே இதுதானான்னு புரியல.
ஆமா, அது என்ன உங்க பேரை வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
காரி துப்புற மாதிரியா? என்னன்னு விசாரிச்ச நீ?
வீடு எதுன்னு கேட்டேன்.
அப்படி விசாரிச்சாடா நீ? அப்ப துப்பத்தானடா செய்வாங்க.
வேற சில செய்திகள்லாம் வந்தது அவங்கள பத்தி.
சார், இவகிட்ட விஷயம் எல்லாம் கேட்காதீங்க, இது 420 பேசினாலே டேஞ்சர்.
ஆமா சார், 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் செத்து போயிட்டேன்லாம் போஸ்டர் வந்திருக்கும்.
அப்ப சப்பி சாப்பிட்டு செத்து போயிரு.
அது எதனாலங்க?
ஜல்லிக்கட்டுல வந்து போராடினதுனால.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
அதுக்கான பலன்களை தான் நம்ம அனுபவிக்கிறோம். நான் நம்புறேன், நீங்க நம்புறீங்களான்னு தெரியல, நான் நம்புறேன்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
வாய பாரு, உடைஞ்சு போன சங்காட்டம்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? திடீர்னு ஒரு தமிழகம் எங்கும் புகழ் பரவிடுச்சு உங்க புகழ். அது
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இங்க பிக் பாஸ்ல என்ன சாதிக்க வேண்டி வந்தீர்கள்?
நான் ஒரு குடும்பத்தை சேர்க்கறதுக்காக வந்தேன்.
என்னது?
ஒரு குடும்பத்துல ஒரு ஐக்கியமாகறதுக்காக வந்தேன். எனக்கான குடும்பத்தை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அதுவும் எல்லார் கண் முன்னாலையும் அதை செய்து காட்ட போகிறீர்கள்.
நான் ஒரு உதாரணமா திகழ்வேன் நம்புறேன் சார்.
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஹவுஸ் நம்ம எல்லாம் சேர்ந்து அடிக்க போறோம் கும்மி.
அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு, என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
ஏன் போகணும்னு நினைக்கிற? என் நிலைமைய நினைச்சு பாரு. எல்லாருமே நான் ஹவுஸ்குள்ள என்ட்ராகிறேன், எல்லாரும் யார் யாரையோ கட்டி பிடிக்கிறாங்க, எனக்கு ஆளே இல்லை.
இவ எச்சியிலே எச்சி ஒரு கேடு கட்ட எச்சி. சுறா கடிச்ச எறா, நண்டு கடிச்ச கெண்டை, நாய் கடிச்ச எலும்பு, பேய் பிடிச்ச நாய்.